Hi my dear friends, welcome to my YouTube channel Prem 94.
நீங்க இன்னுமா நெட்ஃபிளிக்ஸ், அமேசான் பிரைம்க்கெல்லாம் காசு கட்டி மூவிஸ், வெப் சீரிஸ் பார்த்துட்டு இருக்கீங்க? இந்த சீக்ரெட் ஆப் இருந்தா போதும். நீங்க ஃப்ரீயாவே வெப் சீரிஸ், மூவிஸ் எல்லாம் எந்த லாங்குவேஜ்ல வேணாலும் பார்த்துக்கலாம். இந்த சீக்ரெட் அப்ளிகேஷனை எப்படி டவுன்லோட் பண்றதுன்னா, கூகுள் குரோம் ஓபன் பண்ணுங்க. இங்க ATK app அப்படின்னு சர்ச் பண்ணுங்க. ஒரு வெப்சைட் வரும். இத கிளிக் பண்ணிட்டு இங்க சர்ச் பாக்ஸ்ல நெட் அப்படின்னு சர்ச் பண்ணுங்க. ஒரு போஸ்ட் வரும். இத கிளிக் பண்ணி இதுக்குள்ள உள்ள அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் ஓபன் பண்ணா இப்படித்தான் இருக்கும். இத கிளிக் பண்ணிட்டு பேக் பட்டன் அமுக்குனீங்கன்னா இந்த சீக்ரெட் ஆப் ஓபன் ஆயிரும். இதுல நீங்க வெப் சீரிஸ், மூவிஸ் எல்லாத்தையும் தமிழ்லயே பாத்துக்கலாம். எல்லா லாங்குவேஜ்லயும் பாத்துக்கலாம். இது மாதிரி யூஸ்ஃபுல் ட்ரிக்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம ஐடிய ஃபாலோ பண்ணிருங்க.
ஆல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.